Quarter final Sattur town CC versus Muthamil cricket club. Muthamil won the toss, choose to bat first. Muthamil cricket club opening batsman Manojkumar and Ajith Kumar. Sattur town CC opening bowler Palanivel. Quarter ஃபைனலில் first over first ball, batsman Manojkumar on strike. அங்கே ஒரு குட் ட்ரை, ஒரு டாட் பால், ஒரு செகண்ட் பால்ஸ். ஃபீல்டு கையில் போயிருக்குங்க. ஒரு சிங்கிள். ஒரு தேர்ட் பால்ஸ் ஷாட்டுங்க. அங்கே ஒரு சிக்ஸர். அருமையான பேட்டிங் பேட்ஸ்மேன் அஜித்குமார். அந்த மொதல் பாலை அட்டாக் பண்ணியிருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற மொதல் பால் சிக்ஸர். அவரோட ஃபோர்த் ஒன் பால்ஸ் எட்ஜுங்க. எட்ஜு மூலமாக அங்கே ஃபீல்டு கையில் போயிருக்கு. ஒரு சிங்கிள். அவரோட ஃபிஃப்த் ஒன் பால்ஸ் இங்கே ஒரு சிங்கிள். அவரோட நெக்ஸ்ட் பால்ஸ் ஆஹா, அங்கே கேட்ச் மிஸ்ஸுங்க. இங்கே ஒரு டாட் பால். டாட் பாலோட ஓவர் முடிவுக்கு வருது. Completed. Score 9 for no loss. ரெண்டாவது ஓவர் போட பிரகதீஷ் உள்ள. அங்கே ஒரு குட் டேக்கனுங்க. ஆனால் கரெக்ட் முடியல, ஆனால் பேட்டில் படலை. ஒரு டாட் பால். ஒரு second balls batsman Manoj on strike. ஷாட்டுங்க. அங்கே ஒரு boundary. Great batting batsman Manojkumar. Third balls Pragadeesh to Manojkumar. Great ஷாட்டுங்க. அங்கே மிட் விக்கெட்லேயே ஒரு பவுண்ட்ரி, ஃபைன் லெக்கில் ஒரு பவுண்ட்ரி, இப்போ மிட் விக்கெட்டில் ஒரு பவுண்ட்ரி, பேக் டு பேக் பவுண்ட்ரிஸ்ங்க. பேட்ஸ்மேன் மனோஜோட பேட்லேருந்து. ஒரு ஃபோர்த் ஒன் பால்ஸ். ஆஹா, இன்சைட் ஏட்ஜுங்க. மீண்டும் ஒரு பவுண்ட்ரியா. அங்கே ஒரு பவுண்ட்ரி. பால் ஸ்லோவாக போனாலும் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. 3 பவுண்ட்ரி இதே ஓவரில். ஒரு ஃபிஃப்த் ஒன் பால்ஸ் மிடில் வாங்கியிருக்காருங்க பேட்ஸ்மேன் மனோஜ். ஆனால் ஒரு டாட் பால். ஒரு லாஸ்ட் ஒன் பால்ஸ் ஷாட்டுங்க.
அங்கே ஒரு பவுண்ட்ரி. இந்த ஓவரில் 4 பவுண்ட்ரி. கிரேட் பேட்டிங்க பேட்ஸ்மேன் மனோஜ். ஸ்கோர் 25. பேட்ஸ்மேன் மனோஜ் 4 ஃபோர் அடிச்சிருக்காருங்க. 9 பால் 18 அடிச்சிருக்காரு பேட்ஸ்மேன் மனோஜ். அருமையான பேட்டிங். ஸ்ட்ரைக் ரேட் வந்து 200ங்க. நல்ல ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு. மூணாவது போட போல தெருவில் தேர்ட் ஃபஸ்ட் பால்ஸ். அங்கே ஒரு குட் ஷாட்டுங்க. ஸ்கொயரில் திருப்பி ஆடிருக்காரு. அங்கே ஒரு பவுண்ட்ரி. இவரோட மொதல் பாலே பவுண்ட்ரிங்க. அருமையான பேட்டிங் பேட்ஸ்மேன் அஜித். அவரும் வந்த உடனே அடிக்காருங்க. இந்த ஓவரில் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. மொதல் பால் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு பேட்ஸ்மேன் அஜித் குமார். அவரோட செகண்ட் பால்ஸ் ஒரு டாட் பால். ஒரு தேர்ட் பால்ஸ் சரியாக மாட்டல. இதுவும் ஒரு டாட் பால். ஒரு ஃபோர்த் ஒன் பால்ஸ் ஒரு சிங்கிள். நல்லா போட்டிருக்காருங்க பவுலர் துரை. ஒரு பவுண்ட்ரி, ஒரு சிங்கிள், 2 டாட் பால். இது ஓவரோட ஃபிஃப்த் ஒன் பால். ஃபீல்டர் கையில். ஆனால் அங்கே ஒரு சின்ன மிஸ்ஃபீல்டு. பேட்ஸ்மேன் அது யூஸ் பண்ணல. ஒரு டாட் பால். அவரோட லாஸ்ட் ஒன் பால். இந்த பால் அட்டாக் பண்ணுவாரா? அடக்கி ஆட முயற்சி, ஆனால் சரியாக மாட்டல. ஒரு சிங்கிள். சிங்கிளோட ஓவர் முடிவுக்கு வருது. 3 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 31 ஃபார் நோ லாஸ். இது நல்லா போட்டிருக்காருங்க பவுலர் துரை. ஃபோர்த் ஒரு ஃபஸ்ட் பால்ஸ். ஆஹா, வேகமாக சுற்றிட்டாருங்க. ஆனால் சரியாக மாட்டல. இங்கே ஒரு single. Second ball batsman Ajith on strike. Aha, full டாஸை கணிச்சு தட்டி விட்டுருக்காருங்க பின்னாடி. பால் பவுண்ட்ரி போகுமா? அங்கே ஒரு குட் ஸ்டாப். ஐயோ, பேட்ஸ்மேன் எத்தனை ரன் ஒன்றாங்கன்னு தெரியல. இங்கே 3 ரன் விட்டாங்க batsmans. Third balls batsman Manojkumar on strike. Aha, leading edge, catch ட்ராப்புங்க. ஒரு சிங்கிள். போன பால் கேட்சை மிஸ் பண்ணியிருக்காங்க பேட்ஸ்மேன் அஜித் ஆன் ஸ்ட்ரைக். இந்த பால் என்ன பண்ணுவாருன்னு பார்ப்போம். அவரோட நெக்ஸ்ட் பால்ஸ். ஆஹா, கேப்பில் தட்டி விட்டுருக்காரு. அங்கே ஒரு பவுண்ட்ரி. கிரேட் பேட்டிங்க பேட்ஸ்மேன் அஜித் குமார். அவரோட ஃபிஃப்த் ஒன் பால்ஸ். அவரோட நாலாம் பால் பவுண்ட்ரி அடிச்சாருங்க பேட்ஸ்மேன் அஜித். அவரோட ஃபிஃப்த் ஒன் பால்ஸ் ஷாட்டுங்க. அங்கே ஒரு சிக்ஸர். அருமையான பேட்டிங்க பேட்ஸ்மேன் அஜித் குமார்.
இந்த பால் ஒரு பவுண்டரி அடித்தாருன்னா 50 வரும். நாலாவது ஓவர்லேயும் ஒரு dot ball. Score 46 for no loss. Ball Durai to Manojkumar. அங்கே ஒரு great shot sixer. Opening partnership 52. நல்ல பார்ட்னர்ஷிப்புங்க. அவரோட மொதல் பாலே ஒரு சிக்ஸுங்க. சரிங்க, மனோஜ்குமார் 27. ஒரு டாட் பால். அவர் தாங்க 25. அவர் ஸ்கோரை சேர்த்து சொல்லிட்டேன். அவரோட நெக்ஸ்ட் பால் தட்டி விட்டுருக்காருங்க ஸ்கொயர்லங்களா. அங்கே ஃபீல்டர் வராரு. பேட்ஸ்மேனுங்க 2 ரன் கிளியர் பண்ணிட்டாங்க. Good running. இந்த பால் பெரிய சைடுக்கு ட்ரை பண்ணுவாரா பேட்ஸ்மேன் அஜித். அங்கே ஒரு குட் ஸ்டாப். ஆஹா, அங்கே ஒரு ஓவர் த்ரோ, ஒரு சிங்கிள். ஒரு நெக்ஸ்ட் பால் ஒரு டாட் பால். டாட் பாலோட ஓவர் முடிவுக்கு வருது. Score 56 for no loss. Opening partnership 56ங்க. அதில் மனோஜ்குமார் 17 பாலுக்கு 28 அடிச்சிருக்காரு. அஜித்குமார் 13 பாலுக்கு 28. ரெண்டு பேருமே ஒரே ஸ்கோர், ஆனால் பால்ஸ் தான் டிஃப்ரென்ஸ். நல்ல பேட்டிங்க, அருமையான பார்ட்னர்ஷிப் 56. ஆறாவது போட பவுலர் சுரேஷ் உள்ள. 6 over first ball, batsman Ajith on strike. சரியாக மாட்டலாங்க. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால் ஷாட்டுங்க. அங்கே ஒரு சிக்ஸர். பேட்ஸ்மேன் அஜித்குமார் ஸ்கோர் இதோட 34ஆக மாறுது. டவுன் சிசி எக்ஸ்ட்ராஸே போடலை, எல்லாமே பேட்ஸ்மேன்ஸ் அடித்த ரன் தான். 56 56ங்க போனவர் முடியலை. இப்போ ஒரு சிக்ஸரோட 62. அதில் அஜித்குமார் 34, மனோஜ்குமார் 28. ஒரு தேர்ட் பால்ஸ் ஒரு டாட் பால். அவரோட ஃபோர்த் ஒன் பால் ஷாட்டுங்க. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஒரு டாட் பால். அவரோட நெக்ஸ்ட் பால் இறங்கி இடம் முயற்சிங்க. அம்பேர் விலகி ஓடி இருக்காரு. ஒரு சிங்கிள். அவரோட லாஸ்ட் ஒன் பால் அங்கே ஒரு குட் டேக்கன் ரன்னிங் கேட்சுங்க. ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ தேவையான நேரத்தில் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ணியிருக்காருங்க பவுலர் சுரேஷ். அவரோட லாஸ்ட் பாலில் நல்ல comeback bowler team Sattur town CC. நல்லா அடிக்கின்ற பேட்ஸ்மேன் மனோஜ்குமார் தன்னோட விக்கெட் இழந்து போய்கிட்டு இருக்காருங்க. குமார் 18 பாலுக்கு 28 அடிச்சிருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் மதன்ராஜ் உள்ள. அஜித் on strike.
மொதல் பால் ஒரு ஃபுல் டாஸ் பால் ஃபைனலாக விளையாடிருக்காருங்க. ஃபைனலாக கையில் அங்கே சின்னதாக ஒரு மிஸ்ஃபீல்டு, அதை யூஸ் பண்ணி பேட்ஸ்மேனுக்கு ரெண்டு கிளியர் பண்ணுவாங்களா? ஒரு செகண்ட் பால்ஸ், இங்கே ஒரு சிங்கிள். ஒரு தேர்ட் பால்ஸ், ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ் சரியாக மாட்டலாங்க. லீடிங் எட்ஜா அவங்க ஒரு good taken, back to back விக்கெட்ஸுங்க. போன மேட்ச் நல்லா ஆடிக்கிட்டு இருந்த பேட்ஸ்மேன் மதன்ராஜ் இந்த முறை அவுட் ஆகிறாருங்க. ஒரு fifth one balls, new batsman Saravanan strike, long off கையில் ஒரு செவன்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால். ஆஹா, விக்கெட்டுங்க. நல்ல பவுலிங் பவுலர் அசோக். நல்லா ஆடிக்கிட்டு இருந்த பேட்ஸ்மேன் அஜித் குமார் 38 ரன்னுக்கு அவுட் ஆகிறாருங்க. நல்லா ஆடிக்கிட்டு இருந்த பேட்ஸ்மேன் அஜித் குமார் நல்ல பேட்டிங். பேட்ஸ்மேன் அஜித் 20 பாலுக்கு 38 ஆடிருக்காருங்க. அதில் 2 4 3 6. நியூ பேட்ஸ்மேன் கார்த்திக் ரெய்னா உள்ள, கார்த்திக் ரெய்னா அண்ட் சரவணகுமார் உள்ள. சரவணகுமார் ஒரு பாலுக்கு ஒரு ரன் இருக்காரு. இதை அவர் ஃபேஸ் பண்ணுறார். செகண்ட் ஒன் பால்ஸ். ஆனால் எயித் ஒரு first ball, batsman Saravana strike. ஷாட்டுங்க. மொதல் பால் என்ன பண்ணியிருக்காரு. ஒரு மொதல் பால் சிக்ஸர். 2 பாலுக்கு 7 ரன்னுங்க. அதில் ஒரு 6. அவரோட செகண்ட் பால்ஸ் ஷாட்டுங்க. ஸ்ட்ரைட்டில் ஆடிருக்காரு. இங்கே பேட்ஸ்மேனுக்கு 2 ரன் கிளைம் பண்ணிட்டாங்க. ஒரு தேர்ட் பால்ஸ் மீண்டும் ஸ்ட்ரைட்டில் ஆடிருக்காருங்க. மீண்டும் இங்கே 2 ரன். நல்ல ரன்னிங். ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ். ஆஹா, ஒரு பவுன்சர், கீழே ஃபீல்டர் வரல. என்ன என்ற மார்க்கோ யான்சன் ஆன் ஸ்ட்ரைக். ஷாட்டுங்க. அங்கே ஒரு சிக்ஸர். மொதல் பாலே சிக்ஸுங்க. மார்க்கோ யான்சன் மணி இருக்கணும். அவரே மொதல் வந்தவொடனே பெரிய சைடு ட்ரை பண்ணுவார். அவர் மணி ட்ரை பண்ணிருக்காருங்க கார்த்திக் ரெய்னா.
ஒரு நெக்ஸ்ட் பால் மீண்டும் ஒரு ஃபுல் டாஸ் பால் கேப்பில் போயிருக்கா. அங்கே ஃபீல்டர் இருக்காருங்க. ஒரு சிங்கிள். ஸ்கோர் 85, 3 விக்கெட். சிவா உள்ள ninth first ball, batsman Marco Jansen on strike. ஒரு டாட் பால். ஒரு second balls, wide balls, second ball ஒரு ரீ பால். சாட்டுங்க மடக்கி ஆடிருக்காரு மிட் விக்கெட்லேயும். இங்கே ஒரு சிங்கிள். ஒரு தேர்ட் பால்ஸ். ஆஹா, ரிவர்ஸ் சூப்பரான ட்ரை. சரவணகுமார் அந்த பாலில் விழுந்திருக்காருங்க. நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் சரவணன் தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு. நல்ல bowling bowler Siva. Batsman Saravanan 5 பாலுக்கு 12 ரன் ஆடி தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க. நியூ பேட்ஸ்மேன் அஜய் பாலாஜி உள்ள. அவர் வந்து என்ன பண்ணாருன்னு பார்ப்போம். Batsman Ajay Balaji on strike. அவரோட ஃபோர்த் ஒன் பால் ஒரு டாட் பால். ஒரு ஃபிஃப்த் ஒன் பால்ஸ் மீண்டும் ஒரு டாட் பால். அவரோட லாஸ்ட் ஒன் பால்ஸ் எட்ஜுங்க. எட்ஜு மூலமாக ஒரு பவுண்ட்ரி. பவுண்ட்ரியோட அந்த ஓவரை முடிச்சிருக்காருங்க பேட்ஸ்மேன் அஜய் பாலாஜி. 3 பால் பிடிச்சி 4 ரன் அடியிருக்காரு. இன்னும் லாஸ்ட் 6 பால் இருக்குது. பெரிய ரன்னுக்கு ட்ரை பண்ணுவாங்களான்னு பார்ப்போம். 10th over first ball, batsman Karthik Raina on strike. இது ஒரு ஒயிட் பால். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரீ பால். எட்ஜுங்க. எட்ஜு மூலமாக அதே இடத்துல இன்னொரு பவுண்ட்ரி. போன ஒரு லாஸ்ட் பால் ஒரு பவுண்ட்ரி அதே இடத்துல, இந்த பால் மொதல் பால் ஒரு பவுண்ட்ரி அதே இடத்துல. நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் மார்க்கோ யான்சன் என்ற கார்த்திக் ரெய்னா. ஒரு செகண்ட் பால்ஸ் ஒரு ஃபுல் டாஸ் பால்ஸ். அங்கே ஒரு குட் ஸ்டாப்புங்க. இங்கே ஒரு சிங்கிள். லாஸ்ட்டு 4 பால் ஒரு நோ பால். நோ பாலை யூஸ் பண்ணி 4 அடிக்காருங்க. அடுத்த பால் ஒரு ஃப்ரீ பால். அந்த பாலுக்கு பெருசாக ட்ரை பண்ணுவாரா பேட்ஸ்மேன் அஜய் பாலாஜி. 1ல் வந்து நிற்கிதுங்க. 110 115 போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஓவரோட தேர்ட் பால் ஒரு ரீ பால் தான். ஃப்ரீ பால், ஃப்ரீ நல்லா யூஸ் பண்ணி பெரிய சைடுக்கு ட்ரை பண்ணுவாரா பேட்ஸ்மேன் அஜய் பாலாஜி. இது ஃப்ரீ டான். ஃப்ரீ நல்லா யூஸ் பண்ணியிருக்காருங்க. அங்கே ஒரு பவுண்ட்ரி. அருமையான பேட்டிங்க பேட்ஸ்மேன் அஜய் பாலாஜி.
உங்களோட ஃபோர்த் ஒன் பால்ஸ் எட்ஜுங்க. மீண்டும் அங்கே ஒரு பவுண்ட்ரி, 10 மினிட்ல ஒரு பவுண்ட்ரிங்க. சாரி, பேக்வர்ட் பாயிண்டில் ஒரு பவுண்ட்ரி. அருமையான பேட்டிங். 6 பாலுக்கு 16. பேட்ஸ்மேன் அஜய் பாலாஜி. ஒரு ஃபிஃப்த் ஒன் பால்ஸ் ஒரு dot ball. First innings last over last one ball ஒரு டாட் பால். சாரிங்க, ஒரு குயிக் சிங்கிள். சிங்கிளோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. முடித்த முத்தமிழ் கிரிக்கெட் கிளப் 10 ஓவருக்கு 111க்கு 4 விக்கெட் இழந்திருக்காங்க. சாத்தூர் டவுன் சிசிக்கு டார்கெட் 112. அதில் மனோஜ்குமார் 18 பாலுக்கு 28, அஜித்குமார் 21 பாலுக்கு 18, சாரிங்க 21 பாலுக்கு 38, மதன்ராஜ் 2 பாலுக்கு டக் அவுட்டுங்க. சரவணன் 6 பாலுக்கு 12, கார்த்திக் ரெயின் 6 பாலுக்கு 13, அஜய் பாலாஜி 8 பாலுக்கு 16. ரெண்டு பேர் எல்லாருமே 200க்கு மேலே தாங்க ஸ்ட்ரைக் ரேட் வச்சுருக்காங்க. நல்ல பேட்டிங், நல்ல ஒரு பேட்டிங் டீமாக இருக்குங்க. சாத்தூர் டவுன் சிசி 112 அடித்து செமிஃபைனல் போவாங்களா என்ற எதிர்பார்ப்பு மக்களின் மனதில்.
சாத்தூர் டவுன் சிசி அன்றைக்கி டார்கெட் 112. சேஸ் பண்ண அந்த அணியோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சிவா அண்ட் ராகுல் உள்ள இன்னிங்ஸோட very first ball strike and batsman Siva out side ஆஃபில் ஒரு ஒய்டாக போட்டிருக்காரு. ஒரு ஒயிட் பால். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரீபால் லெக்கில் வச்ச பந்து மட்டைக்கு ஆடிருக்காரு. ஃபைனல் லெக்கில் போயிருக்குங்க. ஒரு பவுண்ட்ரிக்கான வாய்ப்பாங்க. ஒரு boundary 4. Well batting batsman Siva தன்னோட இன்னிங்ஸை முதல் பால்லேயே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. செகண்ட் ஒன் ஒயிட் லைனுக்குள்ள ஒரு dot ball. Third one off side போட்டு வந்து செல்லாமல் தட்டி விட்டுருக்காருங்க. பாயிண்டில் ஃபீல்டர் கையிலே இருக்கு. ஒரு சிங்கிள். நல்லா வந்துங்க, அழகாக போட்டார். ஸ்டம்ப் லைனில் குத்தி வெளியில் ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, சரியாக மாட்டலை. மிட்டான் ஃபீல்டர் கையிலே இருக்குங்க. ஒரு ரன் மட்டுமே. ஐயோ சாரி, ரன் இல்லை, டாட் பால். ஒரு கடைசி ஒரு பந்து. ஸ்ட்ரைக்கிங்கில் பேட்ஸ்மேன் ராகுல் நல்லா வந்துங்க. டாட் பால் அந்த ஓவர் முடிவுக்கு வருது. இன்னிங்ஸோட second over first one ball. Second over Siva ஆடுக்காருக்கு fielder கையில் இருக்கு. நல்ல வேலை, ஃபீல்டருக்கு முன்னால் பிச் ஆயிடுச்சு பால். நல்லா லைஃபுங்க பேட்ஸ்மேனுக்கு. ஒரு டாட் பால். ஆஹா, புல்டாஸ் வந்து சரியாக மாட்டலை, கேட்சுக்கான வாய்ப்பு எதுவும் இருக்கா? ஆஹா, ஃபீல்டரால் பாலுக்கு போக முடியல. பின்னோக்கி ஓட வேண்டியிருந்த காரணத்தினால போக முடியல. ஒரு சிங்கிள்.
நெக்ஸ்ட் ஒன் ஆம்பேருங்க அவுட் கொடுத்துருக்காருங்க. பேட்ஸ்மேன் ராகுல் தன்னோட விக்கெட்லேருந்து வெளியே போகிறார். நியூ பேட்ஸ்மேன் அசோக்குள்ள ஷார்ட்டில் இருந்து வந்துங்க. லாங் ஆஃப் திசையில் ஒரு sixer. Well batting. Next one அடித்து போட்டிருக்காரு ஒரு டாட் பால். ஷாட்டுங்க, இறங்கி அடிச்சிருக்காரு ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட். ஒரு boundary. Well batting batsman Ashok. 2 over முடிவுக்கு ஸ்கோர் 17, ஒரு விக்கெட். ஷாட்டுங்க, கவர்ஸ் திசையில் கேப்பில் போயிருக்கு ஒரு boundary. Well shot batsman Siva. Next one wide லைனை ஒட்டி போட்டிருக்காருங்க ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஐயோ பந்து தெரியலையே. ஒரு சிக்ஸா, ஒரு sixer. Well batting batsman Siva. Next one நல்ல ஷாட், மறுபடியும் லாங் ஆன் திசையில் ஒரு sixer. Well batting batsman Siva. அடுத்தடுத்து 2 சிக்ஸர் அடிக்காரு. நல்லா பேட்டிங். கடைசி 2 நல்ல ஷாட்டுங்க. இந்த முறை மிட் விக்கெட் திசையிலே போயிருக்கு ஒரு sixer. Well batting batsman Siva. தொடர்ந்து 3 பால் 3 சிக்ஸர் அடிக்காருங்க. Hat-trick sixer. Well batting. இந்த ஓவரோட கடைசி ஒரு பந்து அவுட் சைடு ஆஃப் வைடு குச்சிக்கு நேராக போட்டுருக்காருங்க. லாங் ஆஃப் ஃபீல்டு கையில் போயிருக்கு ஒரு சிங்கிள். சிங்கிளோட இந்த ஓவர் முடிவுக்கு வருதுங்க. நல்ல batting batsman Siva. Power play ஓவரில் தேவையான ரன் சேர்த்துருக்காரு. பவர் பிளே 3 இருக்க முடியுங்க. ஸ்கோர் 40, ஒரு விக்கெட். ஷாட்டுங்க, ஆஃப் சைடு ஆஃபில் போட்ட பந்து பாயிண்ட் திசையில் ஃபீல்டு கையில் போயிருக்குங்க ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் வந்து டாப் வச்சு கேட்சுக்கான வாய்ப்பா. ஆஹா, கீப்பரால் போக முடியல. சூரிய ஒளிக்கு நேராக வந்துருச்சு பால். பேட்ஸ்மேன் ஈஸியாக ரெண்டு கிளைம் பண்ணுறாங்க. நல்லா ரன்னிங். தேர்ட் ஒன் ஷாட்டு மடக்கி எடுக்காரு, சரியாக மாட்டலை. கேட்சுக்கான வாய்ப்பா. ஆஹா, ஒரு மிஸ் ஃபீல்டு. நல்லா லைஃபுங்க பேட்ஸ்மேனுக்கு. ஓவரோட நெக்ஸ்ட் ஒன் வெளியில் போட்டிருக்காரு அவுட் சைட் ஆஃப்ல ஒரு டாட் பால். இந்த ஓவரோட கடைசி 2. ஆஹா, எடுத்து ஆடுக்காருங்க, சரியா படலை. கேட்சுக்கான வாய்ப்பா. சிக்ஸ் ஆந்தரில் ஒரு குட் டேக்கன். நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் சிவா தன்னோட விக்கெட்லேருந்து வெளியே போகிறார். நியூ பேட்ஸ்மேன் ருத்ரன் உள்ள.
ஃபுல் டாஸ் வந்து ஃபைன் லெக் திசையில் ஃபைனாக போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங். அந்த முதல் பாலே ஒரு பவுண்ட்ரி. பேட்ஸ்மேன் ருத்ரன். பவுண்டரியோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. 4 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 48. நீ 6 ஓவருக்கு 64 ஆடணும். இன்னிங்ஸில் அஞ்சாவது ஓவர் போட நியூ பாலர் மருது பாண்டியன். ஸ்ட்ரைக்கிங்கில் பேட்ஸ்மேன் அசோக். ஷாட்டுங்க. லாங் ஆன் ஃபீல்டு கையில் போயிருக்குங்க. ஒரு சிங்கிள். ஓவர் செகண்ட் ஒன் ஒரு white ball. Second one reball. விட்டு கட்டுங்க, தட்டியிருக்காரு. ஃபீல்டு கையில் பிறகு ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன்று டாப் வச்சு கேட்சுக்கான வாய்ப்பா. ஃபீல்டு தாண்டி போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பாங்க. ஒரு பவுண்ட்ரி. தேர்ட் ஒன் திசையில் பவுண்ட்ரி. ஒரு ஃபோர்த் ஒன் அம்பையர் அங்கே அவுட்டு கொடுத்துருக்காரு. நல்லா இருக்குது பேட்ஸ்மேன் அசோக். தன்னோட விக்கெட்லேருந்து வெளியே போகிறார். ஓவரோட கடைசி ரெண்டு நியூ பேட்ஸ்மேன் உள்ள. நாலு பிளே கவர்ஸை தட்டி விட்டு ஒரு குயிக் சிங்கிள். ஓவரோட கடைசி ஒரு பால். ஸ்ட்ரைக்கிங்கில் பேட்ஸ்மேன் ருத்ரன். இறங்கி மடக்கி இருக்காரு. நல்லா விளையாடாங்க. ஃபீல்டுக்கு முன்னாலே பிச் ஆயிடுச்சு. சிங்கிள். சிங்கிளோட அந்த ஓவர் முடிவுக்கு வருது. 5 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 57, 3 விக்கெட். கடைசி 5 ஓவருக்கு 55 அடிக்கணும். கடைசி 5 ஓவருக்கு 5 55. ஷாட்டுங்க. ஸ்லாட்டில் இருந்த பந்து ஒரு sixer. Well batting batsman Rudran. Second one முதல் பாலே ஒரு சிக்ஸர். காலில் போட்டிருக்காருங்க. ஒரு டாட் பால். ஃபுல் டாஸ் பந்து ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் தூக்கி இருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா. ஃபீல்டில் பந்து வர முடியலங்க. ஒரு சிங்கிள். ஃபோர்த் ஒன் ஃபைனலுக்கு திசையில் பேருக்கு ஒரு சிங்கிள். ஒரு கடைசி ரெண்டு. ஃபுல் டாஸ் வந்து ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் ஆடிருக்காரு. ஃபீல்டர் கையிலே போயிருங்க. ஒரு சிங்கிள்.
கடைசி ஒரு பால் தூக்கி ஆடுக்காருங்க. மிட் விக்கெட் திசையில் வேலிக்கு உள்ளே விழுந்திருக்க ஒரு சிக்ஸர். Well batting batsman Neelamegam. சிக்ஸோட அந்த ஓவர் முடிவுக்கு வருது. முதல் பால் ஒரு சிக்ஸு, கடைசி பால் ஒரு சிக்ஸர். இன்னிங்ஸோட கடைசி 4 ஓவருங்க, 40 ரன் அடிக்கணும். ஷாட்டு ஸ்லாட்டில் இந்த பந்தை வெளியே தூக்கி எறிஞ்சிருக்காரு. ஒரு சிக்ஸர். இந்த முறை வெளியெல்லாம் தாண்டி போயிருங்க. Well batting batsman Rudran. Second one வெளியே போட்ட பந்து எஜ்ஜு பட்டு தெரிச்சிருக்கு. தேர்ட் மேன் 4 வச்சிருக்காங்க. ஃபீல்டர் கையில் பிறகு ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் ஷாட்டுங்க. எக்ஸ்ட்ரா கவர் தலைக்கு மேலே போயிருக்கு. ஆஹா, ஃபீல்டர் வந்துட்டார். நல்ல ஃபீல்டிங். பேட்ஸ்மேன் இருந்தாலும் 2 கிளியர் பண்ணுறாங்க கூட்டுறானே. நெக்ஸ்ட் ஒன் ஒரு டாட் பால். ஓவரோட கடைசி 2 பவுன்ஸாக போட்டுருக்காருங்க. ஒரு டாட் பால். ஓவரோட கடைசி ஒரு பந்து ஷாட்டுங்க. தூக்கி யார் இருக்காரு? வெளியில் போகுமா, ஃபீல்டர் கையில் போகுமான்னு தெரியல. ஒரு சிக்ஸர். வெல் பேட்டிங் பேட்ஸ்மேன் நீலமேக கண்ணன். சிக்ஸோட அந்த ஒரு முடிவுக்கு வருது. 7 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 87. கடைசி 18 பாலுக்கு 25 அடிக்கணும். இன்னிங்ஸோட எட்டாவது ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் பால். ஸ்ட்ரைக்கிங்கில் பேட்ஸ்மேன் ருத்ரன். உல்டாஸ் வந்துங்க, மடக்கி விட்டார். ஃபைன் லெக்கில் ஒரு பவுண்ட்ரி. Well shot. Over யார் கூட வந்தாலும் முதல் பாலை பவுண்டரியாக மாற்றுறாருங்க பேட்ஸ்மேன் ருத்ரன். நல்ல பிளே. முதல் பாலே பவுண்டரி அடித்து பவுலர் மேலே ப்ரெஷரை பயங்கரமாக போடுறாரு. செகண்ட் ஒன் அடிச்சிருக்காருங்க ஃபுல் ஸ்ட்ரைட்டில். லாங் ஆன் ஃபீல்டர் கையில் இருக்குங்க. ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் ஒரு ஒயிட் பால். இந்த பால் ஒரு ரீபால். ஷாட்டுங்க. ஃபீல்டர் கையில் தட்டிட்டு ஒரு குயிக் சிங்கிளுங்க. இந்த ஓவர் ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க. எக்ஸ்ட்ரா கவரில் ஃபீல்டர் கையில் இருக்குங்க. ஒரு சிங்கிள். இந்த ஓவரோட கடைசி 2 பால். ஷாட்டுங்க. மடக்கி ஆட்டுக்காரு லாங்கான திசையில். ஆஹா, கல் தட்டி பால் திரும்பி போயிடுச்சு. பேட்ஸ்மேன் அதை யூஸ் பண்ணி குயிக்காக 2 கிளியர் பண்ணுறாங்க கூட்டுறணி. ஏய் பா, இந்த ஓவரோட கடைசி ஒரு பந்து. ஷாட்டுங்க. மிட் விக்கெட் திசையிலே போயிருக்கு. ஒரு சிக்ஸர். Well batting. சிக்ஸோட அந்த ஓவர் முடிவுக்கு வருது. முதல் பால் ஒரு பவுண்ட்ரி, லாஸ்ட் பால் ஒரு சிக்ஸர். தொடர்ச்சியாக மூணாவது ஓவர் அந்த மாதிரி நடக்கு. Well batting. இன்னிங்ஸோட கடைசி 2 ஓவர் 9 ரன் அடிக்கணும். ஸ்ட்ரைக்கிங்கில் பேட்ஸ்மேன் ருத்ரன்.
ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் பால் போல்டான் இறங்கி ஆட முயற்சி பண்ணி பந்தை மிஸ் பண்ணுறாருங்க பேட்ஸ்மேன் ருத்ரன். தன்னோட விக்கெட்லேருந்து வெளியே போகிறார். 12 பாலுக்கு 27 ரன் அடிக்காருங்க. 2 பவுண்டரி, 2 சிக்ஸர். Well batting. ஓவரோட second one, செகண்டில் பேட்ஸ்மேன் துரை. காலிலே விழுந்திருக்கு. லெக் மெம்பரில் ஒரு சிங்கிள். ஓவரோட தேர்ட் ஒன் பால், ஸ்ட்ரைக்கிங்கில் பேட்ஸ்மேன் நீலமேக கண்ணன். 10 பாலுக்கு 25 ஆடிருக்காரு. உள்ள வச்ச பந்து லாங்கால் ஆடிட்டு ஒரு குயிக் சிங்கிள். ஃபோர்த் ஒன் ஒரு டாட் பால். ஓவரோட கடைசி 2 பந்து. இறங்கி ஆட முயற்சி, பாலை மிஸ் பண்ணுறாரு. ஒரு டாட் பால். கடைசி ஒரு பந்து மிட் விக்கெட் ஃபீல்டர் கையில் தட்டிட்டு ஒரு சிங்கிள். பால் ஒரு நோ பால். இந்த பால் ஒரு free hit. Last ball ரீ பால். இந்த பால் ஒரு ஃப்ரீ ஹிட். ஸ்ட்ரைக்கிங்கில் பேட்ஸ்மேன் நீலமேக கண்ணன் அடிச்சு விட்டுருக்காரு. ஃபீல்டர் கையில் போயிருக்கு, எந்த பயனும் இல்லை. பேட்ஸ்மேன் ஈஸியாக ஒரு ரன் கிளியர் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைக்கை தக்க வச்சுக்காருங்க பேட்ஸ்மேன் நீலமேக கண்ணன். சாத்தூர் டவுன் சிசி இந்த மேட்ச் வின் பண்ண கடைசி 6 பாலுக்கு 4 ரன் அடிக்கணும். ஸ்ட்ரைக்கிங் எண்டில் ஹிட்மேன் நீலமேக கண்ணன். இது வரைக்கும் 3 சிக்ஸ் ஆடிருக்காரு. 12 பாலுக்கு 27 ரன் ஆடிருக்காரு. Well batting. இன்னிங்ஸோட கடைசி 6 பந்து. தேவையான ரன்னு பார்த்தா வெறும் 4 தான். ஆஹா, வெல் பிளேடுங்க. ஸ்கூப் பண்ணி விட்டுருக்காரு. தேர்ட் ஒன் திசையில் பவுண்ட்ரி. சாத்தூர் டவுன் சிசி இந்த மேட்சை வின் பண்ணி 112 சேஸ் பண்ணி செமிஃபைனல் முன்னேறாங்க. Well played.